நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து கருவேப்பிலை, அது இருக்கு பாருங்கள் தென்னை மரம், அதுதான் எங்கள் வீடு. இது வந்து இந்த தெருவில் இந்த இது வந்து திருவண்ணாமலை மலை சுற்றுவாங்களே அந்த மலை, மேகம் மூடிட்டுருக்கு. நேராக இருக்கிறது தான் திருவண்ணாமலை. இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் தெருவில் இவ்வளோ கருவேப்பிலை ஒன்று தான் வச்சாங்க. இது காலி ஃப்ளாட்டு, காலி இடம், இது கட்டாத காலி இடம் இது. இந்த இடத்துல ஒரு கருவேப்பிலை செடி வச்சாங்க. இந்த இந்த வீட்டுக்காரங்க. எவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். இதை வெட்டி போட்டிருக்காங்க. இதோ இதை வந்து இன்றைக்கி தான் வெட்டினாங்க. இதோ வெட்டிட்டு பாருங்க. முத்திடுச்சுன்னா இதை வந்து மரமாக விட மாட்டார் இவர். வெட்டி இதை போட்டாங்க பாருங்கள். கருவேப்பிலெல்லாம் வேஸ்ட் ஆகிடும். சீத்தா கருவேப்பிலை, இது வந்து சீத்தா, இது வந்து கருவேப்பிலை. இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் இப்போது இந்த முத்தின கருவேப்பிலையெல்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு போய் தேங்காய் எண்ணெய்க்கு போடலான்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போகிறேன்.
லீவ் சொல்லிட்டு வந்துரு.
எவ்வளோ இருக்குது கருவேப்பிலை சீத்தாலாம்.
நாளைக்கு.
இது வந்து அவங்க வெட்டி போட்ட கருவேப்பிலை. இந்த இவ்வளோண்டு வெட்டி போட்டுட்டாங்க. இதை வந்து மரமாகவே விட மாட்டாங்க. இந்த கருவேப்பிலெல்லாம் மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி வீணாக போகுது. அதனால் இதோட தழையெல்லாம் எடுத்து அதுவே காஞ்சி போச்சு. எடுத்துன்னு வந்து போட்ட உடனே மூணு நாளில் இப்போ இதை எடுத்து பயன்படுத்தலாம் அப்படி சொல்லிட்டு எங்கள் வீட்லேயும் பச்சை கருவேப்பிலை இருக்குது செடி. இதோட பயன்கள் வந்து வெறும் இலையே வந்து நிறைய எனக்கு தெரிஞ்ச மூலிகைங்கள்லாம் நிறைய இருக்குது. தழைங்கள்லாம் வந்து கலவாங்கரையில் போட்டு சாப்பிடுவோம். நம்ம வயிற்றுக்கு சாப்பிட்றதா இதெல்லாம் முக்கால்வாசி. அதெல்லாம் இப்போ இது வந்து கருவேப்பிலை முடி உதிர்வை தடுக்கும், கருமையை கொடுக்கும், இந்த இலை நிறைய தடுக்கும்.
இதோட பூ, காய் இதெல்லாம் கூட நமக்கு தலைக்கு வந்து நல்ல வேர்க்கால் வந்து நல்லா இருக்கும். அதனால் உறுதியாகும் இதை போட்டால். அதனால் இதை நான் வந்து இப்போ பயன்படுத்த போகிறேன். இதை வயிற்றுக்கு சாப்பிட்டாக்கா நம்ம வயிற்றுல வந்து பசி இல்லைன்னா பசிக்கும், சாப்பாடு ஏற்றுக்கும், நமக்கு முடிக்கு வந்து நல்ல உறுதியை கொடுக்கும். அதனால் இப்போ இதை இதுக்கு மேலே இதெல்லாம் பயன்படுத்தலான் இருக்கேன். இந்த இதுதான் எங்கள் தோட்டம். இதுலேயும் கருவேப்பிலை செடி வச்சுருக்கேன்.